பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மெனியா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீடு வசதி பதிவுத்துறை தலைவர், முன்னாள் திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு P K Vairamuthu B A B அவர்களையும் மற்றும் Thiru P K V Kumarasamy B E M B A அவர்களையும் தொழிலதிபர் விலாசன் அவர்களையும் திரு கே முருகேசன் அவர்கள் எஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கொன்றிய கழக செயலாளர் மற்றும் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட இளைஞரணி இளம் பாசறை செயலாளர் Thiru E R S Pandian B அவர்களையும் மற்றும் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் திரு அழகு சுப்பையா அவர்களையும் எக்ஸ் மாவட்ட கழக துணை செயலாளர் திரு எஸ் சிதம்பரம் அவர்களையும் பொன்னமராவதி நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு திரு ஏ ஆகாஷ் சோழர் அவர்களையும் மற்றும் திரு காசி கண்ணப்பன் அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு காசி கண்ணப்பன் அவர்களையும் விழாக்கள் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்த அந்த பெருமதியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்ட அந்த பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் முன்னாள் திருமய சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு பி கே வைரமுத்து அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் விராட்சலை திரு பி கே வி குமாரசாமி அவர்களையும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே முருகேசன் அவர்களையும் மேலும் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட மாவட்ட இளைஞர் இளமை வாசலை பாண்டியன் அவர்களையும் நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஏ ஆர் எஸ் சோழன் அவர்களையும் மேலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் காசி கண்ணப்பா அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றார் உயர் திரு பி கே வைரமுத்து அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகிறது. மேலும் பி கே வி குமாரசாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகிறது. மேலும் கே முருகேசன் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகின்றது. மேலும் இ ஆர் எஸ் பாண்டியன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகிறது. மேலும் நெருஞ்சிக்குடி வடிவேல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகின்றது. மேலும் திரு அழகு சுப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகின்றது. மேலும் எல் சிதம்பரம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ள சொல்லப்படுகின்றது. மேலும் ஏ ஆர் எஸ் சோழன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் காசி கண்ணப்பன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் வடிவேல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் டிராவல்ஸ் உரிமையாளர் அத்தார் அவர்களை விழாவளிக்குமாறு விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்கள். தாங்கள் ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து
நேரங்கள் நெருங்கி
சமயத்திலே அப்படியே வெளியில உள்ள உட்காரக்கூடாது. சமயத்திலே ஒன்றிய ஒன்றிய செயலாளர் காசி கண்ணப்பன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருகிறவர்கள் அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காரையூர் ஒன்றிய மீனவரணி தலைவர் அழகி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை திரு காசி கண்ணப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஆழவை நாடு தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் சரவணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆழவயல் அருமை அண்ணன் திரு சரவணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேவலிப்பட்டி தன்னாடை நண்பர்கள்.
சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள். மெடிக்கல் செக்கப் வந்திருக்கப்போ சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
எதிர்க்கிறவனே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
அந்த காயம் மட்டும்தான் வசதி பண்ணிக்கோங்க.
மாட்ட விட்டுருங்க. போ சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க. நடந்து முடிந்த சுற்று திருச்சி மாவட்டம்.
மருகாபுரி ஒன்றிய மாவரங்காடு ஸ்ரீ துடியான தூண்டி கருப்பசாமி துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவர்கள் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அன்னை விரைந்து கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் டி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்கள் மறைக்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி கட்டாரி துணை மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் விரைவாக.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பித்து செல்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கொன்றிய செயலாளர் அடைக்கலம் மணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்போது வீரர்கள் தங்களுடைய வெற்றி பரிசு பெற்று செல்லப்படும். வீரர்கள் தங்களுடைய வெற்றி பரிசு பெற்று செல்லப்படும். LIVE ஒரு தண்ணி கொடுங்க. ரெண்டு வெள்ளை சட்டி பூரா போட்டா எடுத்து அதுங்களே காண மேல கொண்டு தண்ணி கொடுத்துருவாங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளாம்பட்டி தலை சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் டி கே வைரமுத்து அவர்கள் மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மாடு விரைந்து கொண்டு சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள், சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்கப்ப.